என்னமோ சொல்ற. சரி கேக்குறேன். என்ன பண்றது, உங்களை நம்பிலாம் ஒண்ணுத்துலயும் காலை வைக்க முடியாது போல இருக்கு.
சரி சரி, அழாதீங்க சித்தி. நீங்க அழுவுறத பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. போய் சோப்பால உட்காருங்க. இந்த அழுவுறதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என் மவளுக்கு அப்படி போட்டு என்ன திட்டுவா. இன்னும் 2 நாள்ல எல்லாரும் சேர்ந்து பாரினுக்கு போறோம். சந்தோஷமா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரதை விட்டுப்புட்டு எதுக்கு நமக்குள்ள சண்டை? நீங்க உட்காருங்க, உங்களுக்கு டீயை போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க அண்ணி, ஏதோ தப்பு பண்ணிவிட்டோம். சரி சரி, போய் டீ எடுத்துட்டு வாங்க. நான் வர அவசரப்பட்டு ஊருக்கு கிளம்ப பார்த்த பாருங்க. ஏட்டிய என்னடி இப்படி நடிக்கிறீங்களா? அட கடவுளை, நானாவது உண்மையா அழுதான், நீ என்னடி இப்படி நடிக்கிறியா? ஆ? சரி கண்டுக்காத, ஏறி உட்காரு. அண்ணி தான் டீ போட போயிருக்காங்களா, டீயை குடிச்சிட்டு கிளம்ப உட்காருக்கா. ஐயோ ஐயோ.
மறந்தே போயிட்டு பாருங்க. உங்களுக்கு 3 பேருக்கு டீ வேணுமா, காபி வேணுமா?
என்ன ஒன்றும் புரியலையே. என்ன பஞ்சவர்ணத்து கூட இந்த மூணு பேரும் ஒன்றா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா ஒரே குதூகலமா இருக்கிறாங்களா? ஒண்ணுமே புரியலையே, என்னவா இருக்கும்? இப்போ உள்ள போறதா வெளியில போறலாமா? ம்? எதுவும் நம்மளை வச்சு எதுவும் பண்ணி போடுவாங்களோ? ம்? என்ன பண்ணலாம்?